நாகுவை கண்டுபிடிச்சா ஈஸியாக நம்ம கௌதமை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ நாகுவை தேடி திரிஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலுக்கிட்ட அந்த அம்மன்கிட்டையும் வேண்டிக்கிறாங்க, அந்த மாதிரி அந்த நாகு கிடைக்கணும், அவன் கிடைச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை காப்பாற்ற முடியும், அவனை எப்படியாச்சும் என் கண்ணில் காட்டு கடவுளே அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கௌதமுக்கு அந்த ஜெயிலில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா உயிரையே வந்து பார்த்தீங்கன்னா கொல்றதுக்காக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் இலக்கியாவுக்கு தெரியாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கோவிலுக்கு போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது. அதாவது அந்த நாகுவை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம இலக்கியம் வந்து பார்த்துறாங்க. இந்த ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுறவே கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த நாகுவை வந்து பார்த்தீங்கன்னா பின்தொடர்ந்து நம்ம கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க போகிறாங்க. உண்மையிலேயே ஹைலைட்டான விஷயமே அதுதான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாகுவை மட்டும் பிடிச்சா பத்தாது, கார்த்திக்கையும் காப்பாற்றினா தான் இதில் யார் இருக்காங்க என்ன ஏது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி கௌதமியும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.